மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மேற்கு தொகுதிக்குட்பட்ட சம்பட்டிபுரம், நேருநகர் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த மூவாயிரம் பொது மக்களுக்கு நலதிட்ட உதவிகளை மாவட்ட செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி வழங்கினார்.
கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் இந்த நலத்திட்டம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய தலைவர் துணை வட்டக்கழகத்தினுடைய சார்பாக சிறப்பாக வழங்கிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய தலைவர் கழகத் தலைவர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அரசின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாடறிந்த உண்மை. நம்முடைய கலைஞர் உரிமை தொகை இன்றைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கியிருந்தாலும் தகுதியுள்ளவர்கள் விடுபட்டு போயிருந்தால் அவர்களுக்கு உங்கள் தொகுதியிலுடைய உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த நிகழ்ச்சியிலே தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தொகுதியில் நடக்கிற போது நீங்கள் அந்த மனுவை தந்து, அது மட்டுமல்ல பட்டாவாக இருந்தாலும் கூட்டுறவு கடனாக இருந்தாலும் அதை போல எந்த பட்டா நம்முடைய பல்வேறு நலத்திட்டங்களை அந்தந்த துறையின் மூலமாக பெறுவதற்கு அரசு அதிகாரிகள் உங்களை தேடி வருகிறார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் மனுவை தந்து அதையும் பெற வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு பெண்களுக்கு குறிப்பாக இன்றைக்கு எந்த அளவிற்கு காலை உணவு திட்டமாக இருந்தாலும் அதே போல மாணவ செல்வங்கள் அரசு பள்ளிகளிலே படித்து மேல் படிப்பு படிப்பதற்கும் ஆயிரம் ரூபாய் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய நலனிலை உடல்நிலையில அக்கறை கொண்டு இன்றைக்கு மருத்துவ முகாம்களையும் வாரத்திற்கு ஒரு முறை அனைத்து சிறப்பு மருத்துவ மருத்துவர்களையும் அழைத்து அவர்களுக்கு அந்த திட்டத்தையும் மக்களை பரிசோதித்துக் கொள்வதற்காக இலவசமாக நம்முடைய அரசு அந்த முகாம்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் எண்ணற்ற அதை போல நம்முடைய எண்பது வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் ரேஷன் கடை பொருட்களை வீடு தேடி கொண்டு கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தையும் தாய்மானவர்களுடைய திட்டத்தையும் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழக வரலாற்றிலே இப்போது நம்முடைய பெண்களுக்கு தான் அதிகமான அளவிலே எல்லா நலத்திட்டங்களையும் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணம். அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திக் கொள்வதோடு நம்முடைய இன்றைக்கு கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எல்லோருக்கும் எல்லாம் என்ற திட்டத்திற்கு முன்னுதாரணமாக அனைத்து அனைவருக்கும் இந்த நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இதில் அனைவருக்கும் இந்த நலத்திட்டங்களை பெற்றுச் செல்ல வேண்டும் என்று கேட்டு, ஐந்து முறை முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார். ஆறாவது முறையாக நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு முதல்வராக இருக்கிறதோடு இன்றைக்கு பெண்களுடைய ஆதரவு முழுமையாக நம்முடைய தலைவருக்கு இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழாவது முறையாக எத்தனை கூட்டணி கட்சிகள் சேர்ந்தாலும் எத்தனை பேர் என்றாலும் மீண்டும் தலைவர் தான் முதலமைச்சராக தமிழகத்திற்கு வருவார். அப்படி வருகிற போது மேற்கு தொகுதியிலையும் உதயசூரியன் உதிக்கும் உதிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.